ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தோடு வந்திருக்கு. காவேரியை கூட்டின்னு விஜய் டைலர் கடைக்கு போகிறாரு. இங்கே பாரு உங்கள் மாமாவை, இதுக்கு தான் 4 நாளாக வீட்டுக்கு வரல, நிறையா ஆர்டருங்களை வாங்கி குவிச்சு வச்சுக்கின்னு தூங்காமல் கஷ்டப்படுறாரு, சீமந்தத்தை கிராண்டாக நடத்தணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை பார்த்தா காவேரி அழறா. ஏன் மாமா இப்படி எல்லாம் அக்காவுக்கு தானே, இது அக்காவுண்ட சொல்லியிருந்தா அக்கா புரிஞ்சுக்கின்னு இருப்பா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறா. குமரன் சொல்கிறாரு, உங்கள் அக்கா புரிஞ்சிக்க மாட்டா, கோவத்தான் படுவா, அதை விட சொல்லாமையே செய்யலான்னு தான் செய்கிறேன் காவேரின்னு சொல்லிட்டு. அப்பாவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா, அப்பாவுக்கும் உங்களும் ரொம்ப பிடிக்கும், அப்பா இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார், எனக்கு மகனாக பிறக்க வேண்டியவன் என் அக்காவுக்கு மகனாக பிறந்துட்டான்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு சொல்லி ஃபீல் பண்ணுவார். இதை பார்த்துருந்தா அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாருன்னு சொல்லி சொல்லி அழறா. அழும்போது விஜயம் வந்து அப்படியே ஆச்சரியத்தோடு பார்க்குறாரு, அவ்வளோ ஃபீல் பண்ணுறா. குமரன் வெளியே போனதான் அங்கே விஜய்க்கும் போய் நன்றி சொல்கிறா. இந்த இடத்துல வந்து குமரனும் சொல்கிறாரு, நான் மட்டும் கஷ்டப்படல, நிவினும் விஜயும் என் கூட தான் இருந்தாங்க 3 நாளாகவும், முந்தா நாள் இங்கேயே தூங்கினாங்கன்னு சொன்னதும் ஆச்சரியத்தோடு பார்க்குறா. குமரன் வெளியே போனதை விஜய் கிட்ட சொல்கிறா, எங்கள் அப்பா இருந்திருந்தால் உண்மையாக ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு, மாமா போல் உங்களை போல் மருமக புள்ள கிடச்சிதுக்குன்னு சொல்லிட்டு. உண்மை அதுதான், நம்ம குமரனும் விஜயம் போல் மருமக புள்ள யாருக்கு கிடைக்கும், நிஜத்தில் எல்லாருக்கும் கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இங்கே எல்லோரும் கிளம்புறாங்க. இன்னும் குமரக்காரன்னு ஆளாளுக்கு பதட்டமாக இருக்கிறாங்க. விஜய் ஃபோன் பண்ணுறாரு, நிவின் பண்ணுறாரு. விஜய் கேட்குறாரு, என்னவோ பிரச்சனைங்க, நான் வரவான்னு சொல்லிட்டு, வேணாம் வேணாம் சாலாயிடுச்சுன்னு. இங்கே துணி தைச்சவர் சாயந்தரம் தரேன்னு சொன்னதும் கோவம் வருது. என் பொண்டாட்டி சீமந்தத்துக்காக தான் நான் கஷ்டப்பட்டு இந்த ஆர்டரை எடுத்தேன், இன்றைக்கி வளைகாப்பு இருக்குது, அங்கே கூட போகாமல் இங்கே நிற்கிறேன், நீங்கள் பணத்தை இப்போயே கொடுங்கன்னு பணத்தை வாங்கி எடுத்துன்னு போயிட்டு நகை எடுக்கிறாரு. இது விஜய்கிட்டயே சொல்கிறாரு, கங்காவுக்கு ஒரு நகை எடுக்க போயிருக்கிறேன், இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே போனதும் கங்காவுக்கு கோவம் வருது, மாலையை தூக்கி செவிட்டி அடிக்கிறா. இப்படி ஒரு புருஷனுக்கு நான் பிள்ளைய பெற்றுக்க போகிறேன்னு சொல்லிட்டு விதண்டாவாதமாக பேசுகிறா. என்ன அவள் பேசுகிறதுல நியாயம் இருந்தாலும் ஆனால் இவ்வளோ கோவம் கங்காவுக்கும் இருக்கக்கூடாது. எதுக்காக எதுவாக இருந்தாலும் மாமா நமக்காக தானே செய்கிறாருன்னு அவ்வளோ புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுப்பா கண்டிப்பாக இந்த எபிசோடில். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.